Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Border Security Force, Ministry of Force Home அஃபேர்ஸ்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்திருக்கிற வேகன்சி வந்துட்டு பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு ITI முடிச்ச எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு ப்ளஸ் டூ முடிச்ச எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் டூ வந்துட்டு ஃபஸ்ட் குரூப் படிச்சிருக்கணும், அதுதான் ஒரே ஒரு கண்டிஷன். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் படித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கம்யூனிகேஷன் செட்டப்பில் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், அதாவது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வர ஒரு ரெக்குவயர்மெண்ட்டு. இதோடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகிற டேட் வந்துட்டு ஜூன் பன்னெண்டாம் தேதி க்ளோஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஒன்றாயிரம் வரை எண்பத்தொன்னாயிரத்தி நூறு வரைக்கும் கிடைக்கும். அது தவிர்த்து உங்களுக்கு நிறைய அலவன்ஸ் கொடுக்குறாங்க. Dearness allowance, ration money, dearness dress allowance, time to time special compensatory allowance while posted in the specific border, free uniform, free accommodation or H R A, transport allowance, free leave pass and other allowance. ஓகேங்களா, இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. மொத்தம் எவ்வளவு வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அதாவது டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் டோட்டல் வந்துட்டு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு வேகன்சி வந்திருக்கு. ஆண்கள் பெண்கள் இருபாலமுமே வந்துட்டு இந்த போஸ்ட்டுக்கு வந்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக காட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, இதுக்கான கல்வி தகுதி அந்த நம்பர் ஆஃப் வேகன்சி வந்துட்டு அதிகரிக்கவும் செய்யும் கம்மியும் ஆகவும் செய்யும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோடைய ஃபஸ்ட் செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரிட்டன் டெஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அந்த ரிட்டன் டெஸ்ட்டோடைய டேட்டும் கொடுத்துருக்காங்க, சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு எக் அப்ராக்சிமேட்டாக ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. பட் அந்த டேட் நீங்கள் வந்துட்டு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கண்டினியூஸாக வந்துட்டு பிஎஸ்எஃப் வந்துட்டு வெப்சைட்டை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரிட்டன் டெஸ்ட் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்துட்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து ஃபிசிக்கலும், அதுக்கப்புறம் வந்துட்டு டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டும் வந்துட்டு நடக்க போகுது. ஃபைனலாக வந்துட்டு மெடிக்கல் டெஸ்ட் முடிச்சுட்டு வந்துட்டு உங்களை வந்துட்டு ஜாபில் அவங்க வந்துட்டு ஜாயின் பண்ண வச்சுப்பாங்க. எலிஜிபிலிட்டி கண்டிஷன் அப்படின்னு பாருங்கள், matriculation or equivalent from a recognised university and two years industrial training. அதாவது பத்தாவது முடிச்சுட்டு ITI வந்துட்டு radio and television, electronics, computer operator, programming assistant, data operator, programming computer software, general electronics, data entry operator இந்த படித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அல்லது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸில் வந்துட்டு நீங்கள் படித்த எல்லாருமே வந்துட்டு இதுக்கு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். பிசிஎம் மினிமம் வந்துட்டு அறுபது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும். வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு பொது பொது பிரிவினருக்கும், எயிட்டீன் டு டுவெண்ட்டி எயிட் வந்துட்டு ஓபிசிக்கும், பதினெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் எஸ்சி எஸ்டி மக்களும் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இது தவிர்த்து வந்துட்டு உடல் ஊனமுற்றவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது, அதை கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் முன்னாள் இராணுவத்தினருக்கும் வந்துட்டு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு டிபெண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது டிபெண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதவை அந்த மாதிரி இப்போ ஃபேம் நிறைய வந்துட்டு சலுகைகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்துட்டு ஹைட்டு வேணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆண்கள் வந்துட்டு நூற்றி அறுபத்தி எட்டு சென்டிமீட்டர், பெண்கள் வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட்டு வந்துட்டு ஆண்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஒரு சில குறிப்பிட்ட பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிற ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே வந்துட்டு ஆண்களுக்கு வந்துட்டு ஹைட்டு கம்மியாக இருக்கும். இந்த நாகாலாந்து, மேகாலயா, அஸ்ஸாம் அந்த பக்கம் நேச்சராகவே ஹைட்டு கம்மியாக இருக்கிறனால அவங்களுக்கு மட்டும் ஹைட்டு கம்மியாக கொடுத்துருக்காங்க. கண் பார்வை வந்துட்டு அவங்க எவ்வளோ இருக்கணும், சிக்ஸ் பை நைன் இருக்கணும்ன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப வந்துட்டு நூறுரூவா ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த நூறுரூவாயும் நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே கட்டிக்கலாம், ஓகேங்களா? ஆன்லைன்லேயே நீங்கள் கட்டுறதுனால நோ இஷ்யூ. அது வந்துட்டு ஓபிசி மக்களும் யூஆர் மக்களும் மட்டும்தான் கட்டணும். எஸ்சி எஸ்டி மக்கள் வந்துட்டு ஃபீஸ் கட்டுறதுக்கு தேவை கிடையாது. ரிட்டன் டெஸ்ட்டுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. Physics, mathematics, chemistry, general and general G K and English, ஓகேங்களா? அது முடிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மெடிக்கல் டெஸ்ட், ஃபிசிக் ஃபிசிஃபி பெட் தேர்வு நடக்கும், அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், ஓகேங்களா? அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் நடக்கும், ஓகேங்களா? டிஸ்கிரிப்டிவ் டெஸ்டோடைய டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக வந்துட்டு மெரிட் லிஸ்ட் விடுவாங்க. இந்த லிங்க்கை நான் வீடியோ வென்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு பல்க் வேகன்சி வந்திருக்கு. அதுவும் வந்துட்டு பத்தாம் வகுப்பு தகுதி, பன்னெண்டாம் வகுப்பு தகுதிக்கு வந்திருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.